பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. அல்ஹம்துலில்லாஹ். பார்க்கலாம் யார் முதல் காலர் என்றது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். யாரும்மா பேசுறீங்க? தஸ்லீனாவா? சரிங்க சரி. இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு? சரி சரி.
சின்ன கேள்வியா கேளுங்க ஹஜ்ரத்.
சின்ன கேள்வியாக கேட்கணுமா?
ஆ.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஜும்மாவுடைய தினங்களில் நம்ம என்ன செய்யணும்? ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க போதும். உங்களுக்கு என்னம்மா? என்னம்மா?
ரசூலுல்லாஹி சலாம் சலாம்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. ரொம்ப
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ஆ,
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
என்ன வயசாகுது உங்களுக்கு? பரவாயில்ல, இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களே, அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், செலவா சொல்லணும். அதான் நான் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, அதே மாதிரி கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி. அப்போ ஜஸ்லினா தான் நான் இன்னைக்கு இன்றைக்கான வின்னர். சரிங்க, இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
அலைஹிஸ்ஸலாம். ஒரு காலில் ரெண்டு கால் பேசக்கூடாதும்மா, பிரேக் ஆயிரும். இல்லை, நீங்கள் இன்னொரு கால் பண்ணுங்க என்ன.
ஆ, ஓகே ஹஜ்ரத்.
சரி, அஸ்ஸலாம். சரி, இப்போ யாருன்றது ரெண்டாவது காலர் யாருன்றது பார்த்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. யாரும்மா, இர்ஃபானா?
ஆ, ஆமா ஹஜ்ரத், இருப்பாங்க ஹஜ்ரத். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, லைவ் கிடைக்கல எனக்கு.
சரிங்க. இப்போ நம்ம என்னம்மா,
லைவ் எனக்கு கிடைக்கவே இல்லை எனக்கு.
உங்களுக்கும் கிடைக்கலையா?
ஆமா.
சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாமா?
ஆ, போலாம் ஹஜ்ரத்.
சரி, நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கேட்டது தானா, ஜும்மாவுடைய தினம் வந்து விட்டால்
ஆ.
எதன் பக்கம் செல்ல வேண்டும், எதை விட வேண்டும்? ஆப்ஷன் தத்து. ஜும்மாவுடைய தினம் வந்துருச்சுன்னா எதை விடணும், எதன் பக்கம் போகணும்?
வியாபாரத்தை விட்டு விட்டு
வியாபாரத்தை விட்டுட்டு தொழுகை போகணும்.
தொழுக போகணும்.
இது எதுல இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஆப்ஷன் சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஹஜ்ரத்.
ஹதீஸ்கள்ல இருக்கு, ரெண்டாவது குர்ஆன்ல இருக்கு, மூணாவது வந்து கிதாபுகள்ல இருக்கு. இப்போ இதுல எது கரெக்டுன்றதை சொல்லுங்க.
ஹதீஸ்ல இருக்கு ஹஜ்ரத்.
ஹதீஸ்ல இருக்கா?
ஆ.
சரி, ஹதீஸ்ல இருந்தாலுமே குரான்ல இருக்கு. இப்போ நீங்க சொன்ன வார்த்தை குரான்ல இருக்கு. வியாபாரத்தை விடணும், தொழுகையின் பக்கம் போகணும். ஃபஸவு இலா சிக்ரில்லா. சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க பதில் அழகா சொல்லிட்டீங்க. இன்றைக்கான வின்னர் இர்ஃபான். இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஹஜ்ரத்.
அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ், ரெண்டு காலை அட்டன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கான கேள்வி கேட்டலாமா?
அந்த ஆப்ஷன் பி.
ஆப்ஷனும் வேணும் உனக்கு என்ன? சரிம்மா. இங்கே கவனிங்க, இங்கே கவனிங்க. நம்ம கேள்வி கேட்கும்போது கவனிங்க இங்கே. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஹுசேன் பாஷா சொல்லுமா. எல்லாருக்குமான கேள்வி தான் இது, பொதுவான கேள்வி தான்.
அதுக்கப்புறம் லாஸ்ட்.
யார் ஃபர்ஸ்ட் சொல்றாங்கன்றது பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஜும்மாவுடைய தினத்துல நாம் எதை அதிகமாக கூற வேண்டும்? புரியுதா? இருங்க இருங்க, ஆப்ஷன் தரேன். எதை அதிகமாக கூற வேண்டும்னா, இதுல சொல்ல தெரியுமா? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அதை அதிகமாக சொல்லணும். ரெண்டாவது இது இருக்கு இல்லையா, என்னது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் அதிகமாக சொல்லணும். மூணாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதிகமாக சொல்லணும். நான்காவது சலவாத்தை அதிகமாக சொல்லணும்.
நல்லா வார்த்தை.
அடுத்து
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அடுத்து அடுத்து மைக் அடுத்தடுத்து வாங்க.
ஃபஸ்ட்டு சொன்ன ஆப்ஷன்.
நாலா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆப்ஷன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ.
அல்லாஹ்.
சரி, கரெக்டாக. இப்போ நான் மறுபடியும் கேட்பேன், யார் கரெக்ட்?
செலவாத்து.
சலவாத்தா? சரி, அடுத்து ஆப்ஷன் ஏவா பியா சியா?
செலவாத்து.
சலவாத்தா? சலவாத்து என்ன தெரியுமா உனக்கு? சலவாத்துனா என்னன்னு தெரியுமா? சரி விடுங்க. மோதினார்
ஏன் நான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க.
அடுத்து.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் 6 விதமாக பதில் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா ஹுசேன் என்ன பதில் சொன்னீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னீங்களா?
ரஹீம்
சரி, ரெண்டாவது
இது first.
First option அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டேன்.
அல்லாஹ்.
இப்போ கரெக்டான பதில் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுசேன் பாஷா சொல்லிட்டாரு. புரியுதா? என்னதான் சாதிக்கு வந்து ரெண்டாவது மூணாவது சொல்லியிருந்தாலும் ஹுசேனே சொல்லிட்டான். சலவாத்துன்னு தான் சொன்னான் அவன். செலவாத் தானேப்பா சொன்னேன், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டே.
ஃபஸ்ட்டு
நான் என்னை உன்ன போல செலவாத்து போல இவன் மஃபீல் தான் வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டான். அப்போ இன்றைக்கான வின்னர் சின்ன பையனாக இருந்தாலுமே அவன் வின் ஆயிட்டான். என்ன அதான் ஒரு நொடியில் அவன் முந்திடுறான் அவங்கள. அப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் சீக்கிரமாக பதில் சொல்லத்துக்கு முயற்சி பண்ண வேண்டும்.
முயற்சி.
புரியுதா? அப்போது ஹுசேன் தான் வின்னர். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதே மாதிரி நிறைய தகவலோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அந்த.